ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு மார்ச் 28. சமத்துவம். குடிநோயால் அவதிப்படும் அனைவரும் ஏஏயில் உறுப்பினராக தகுதியுள்ளவர்கள். எனவே குணமடைய விருப்பமுடைய எவருக்கும் நாம் ஏஏயில் இடமளிக்க மறுப்பு கூறக்கூடாது. உறுப்பினராவதற்கு எவ்வகை தகுதிகளும் நிர்ணயிக்கப்படலாகாது. தெளிவுத்தன்மை அடைய விரும்பி கூடும் 2 அல்லது 3 குடிநோயாளிகள் தங்களை ஒரு ஏஏ குழு என அழைத்து கொள்ளலாம். அவர்களுக்கு வேறெந்த நோக்கமும் இருக்கலாகாது என்பது மட்டும்தான் தேவைப்படும். ஏஏக்கு வரும் முன்னர் நான் என்னை சுற்றியிருப்பவர்களிடம் இணைந்திருக்க முடிந்ததில்லை. இதை நான் அடிக்கடி உணர்ந்துள்ளேன். பொதுவாக அவர்களிடம் என்னை விட குறையாகவோ அதிகமாகவோ பணம் இருந்திருக்கும். என் கருத்துக்கள் அவர்களின் கருத்துக்களோடு ஒவ்வாதிருந்திருக்கும். தங்களை நேர்மையானவர்கள் என கூறிக்கொள்ளும் மனிதர்கள் மிகவும் ஏமாற்றுக்காரர்கள் என்று நான் சமுதாயத்தின் மேல் கொண்டிருந்த முற்சாய்வு என்னை எண்ண வைத்தது. ஏஏயில் வந்த பிறகு நான் தேடிக்கொண்டிருந்த வாழ்க்கை முறையை கண்டுகொண்டேன். ஏஏயில் எந்த ஒரு உறுப்பினரும் அடுத்த உறுப்பினரை விட உயர்ந்தவர் அல்ல. நாம் குடிநோயிலிருந்து குணமடைய முயற்சி செய்து கொண்டிருக்கும் குடிநோயாளிகள் மட்டுமே. நன்றி.